துண்டிக்கப்பட்டு கிடந்த கைப்பற்றி துப்பு துலங்கியது. வாலிபரை வெட்டி கொன்று உடலை புதருக்குள் வீசிய கொடூரம். இரண்டு பேர் சிக்கினர். புதுவை மாநிலம் திருக்கனூர் அருகே கோரிமேடு மணவெளி மெயின் ரோட்டில் புதுவை தமிழக எல்லைப் பகுதி உள்ளது. நேற்று முன்தினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் திருக்கனூர் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது பைக்கில் வந்த இரண்டு பேர் போலீசாரை பார்த்ததும் பைக்கை போட்டுவிட்டு ஓடினர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை துரத்தி பிடிக்க முயன்றனர். ஆனால் அதற்குள் அவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். இதையடுத்து போலீசார் பைக் கிடந்த இடத்திற்கு வந்து பார்த்தனர். அப்போது பைக் அருகே துண்டிக்கப்பட்ட வாலிபரின் கை கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது பற்றி உடனடியாக போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து Thirukkanur police inspector Rajkumar, sub இன்ஸ்பெக்டர்கள் பிரியா, தமிழரசன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். பின்னர் துண்டிக்கப்பட்டு கிடந்த கையையும் அதன் அருகே கிடந்த கத்தியையும் கைப்பற்றி விசாரணை நடத்தினர். தப்பி ஓடிய மர்ம நபர்கள் யாரையோ கொலை செய்து உடலை வீசிவிட்டு கையை மட்டும் பைக்கில் கொண்டு வந்தபோது போலீசாரை பார்த்ததும் பைக்கையும் துண்டிக்கப்பட்ட கையையும் வீசி சென்றிருப்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து துண்டிக்கப்பட்ட கை மற்றும் கத்தியை வீசிவிட்டு பைக்கை போட்டு சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் தமிழக பகுதியான வடக்கு பாளையத்தை சேர்ந்த ரோஹித் மற்றும் எஸ் ஆண்டிபாளையத்தை சேர்ந்த பாபு என்ற தட்சிணாமூர்த்தி என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் திருக்கனூர் போலீசார் பிடித்து தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் வாலிபரை கத்தியால் வெட்டி கொலை செய்து உடலை பெரியபாபு சமுத்திரம் பகுதியில் வயல்வெளியில் வீசி உடல் மீது செடி கொடிகளை போட்டு மறைத்துவிட்டு வந்தது தெரியவந்தது. மேலும் கொலை செய்யப்பட்டவர் திருக்கனூர் அருகே செல்விப்பட்டு மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த மணி என்பவரின் மகன் ஆதி என்ற ஆதி நாராயணன் என்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து வாலிபர் படுகொலை செய்யப்பட்ட இடம் மற்றும் உடல் மறைத்து வைத்த இடம் கண்டமங்கலம் போலீஸ் நிலையத்திற்குட்பட்ட பகுதி என்பதால் கண்டமங்கலம் போலீசாருக்கு திருக்கனூர் போலீசார் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து திருக்கனூர் போலீசார் மற்றும் கண்டமங்கலம் துணை police superintendent Saravanan, inspector Pandian ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்றனர். பின்னர் கண்டமங்கலம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் ஆதிநாராயணனை ரோஹித்தும் பாபுவும் கொலை செய்து உடலை வீசியது ஏன் என்பது குறித்து போலீஸ் தரப்பில் கூறியதாவது: நேற்று முன்தினம் நள்ளிரவு ரோஹித்தும் பாபுவும் பெரியபாபு சமுத்திரம் பகுதியில் உள்ள ஒரு செங்கல் சூளை அருகே பைக்கை சாலையோரம் நிறுத்திவிட்டு மது குடித்துள்ளனர். அப்போது குடிபோதையில் நடந்து வந்த ஆதிநாராயணன் சாலையோரத்தில் நிறுத்தியிருந்த பைக் மீது ஏறி அமர்ந்து கைப்பிடியை திருகியுள்ளார். இதனை பார்த்த ரோஹித்தும் பாபுவும் எங்களது பைக்கில் ஏறி அமர்ந்து கைப்பிடியை திருகினாய் என்று கேட்டுள்ளனர். இதில் இரு தரப்பினருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ஆதிநாராயணன் அவர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஆவேசமடைந்த இருவரும் செங்கல் சூளைக்கு சென்று அங்கிருந்த கத்தியை எடுத்து வந்து ஆதிநாராயணனை வெட்டியுள்ளனர். இதில் ஒரு கை துண்டாகி கீழே விழுந்துள்ளது. சிறிது நேரத்தில் ஆதிநாராயணன் ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இதனை பார்த்த அவர்கள்